வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வசந்த நவராத்திரி அதனுடைய சிறப்பு, வரலாறு மற்றும் விரதம் இருக்கும் முறை மற்றும் பூஜை அதை பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் தெரிய வரும். எல்லா வளமும் தரும் வசந்த நவராத்திரியை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த வருடம் இருபது இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஏப்ரல் பதினேழாம் தேதி முடிவடைகிறது. இந்த வசந்த நவராத்திரி ஒன்பது நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஒவ்வொரு நாளும் நாம் துர்க்கை அம்மனை நினைத்து வழிபட்டு அவளை வணங்கி வந்தால் குடும்பத்திற்கு மிகவும் நல்லது பயக்கும் மற்றும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். ஆண்டுதோறும் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு பிறகு வருகின்ற பிரதமைக்கு பிறகு நவராத்திரி வராகி நவராத்திரி என்று பெயர் அழைக்கப்படுகிறது. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வருகின்ற நவராத்திரிக்கு பெயர் சாரதா நவராத்திரி, சியாமலா நவராத்திரி என்றும் பெயர் அழைக்கப்படுகிறது. பங்குனி மாதம் அமாவாசை அடுத்த பிரதமைக்கு அடுத்தது வருகின்ற நவராத்திரி ஒன்பது நாட்களும் வசந்த நவராத்திரி என்று பெயர் அழைக்கப்படுகிறது. இந்த நவராத்திரியின் போது ஒன்பது நாட்களும் நாம் அம்பிகையின் பல்வேறு வடிய வடிவங்களை நாம் தியானித்து நினைத்து பூஜை செய்து வந்தால் நம் குடும்பத்திற்கு செல்வ வளம் கூடும். அனைத்து செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பாள் என்பது ஐதீகம். இந்த நான்கு நவராத்திரிகளில் வசந்த நவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஏனெனில் புத்தாண்டு வருகிறது. அந்த புத்தாண்டை வரவேற்கும் வகையில் இந்த வசந்த நவராத்திரி திகழ்கிறது. அதனால் இதற்கு சிறப்பு வாய்ந்த நவராத்திரி ஆகும். இந்த வசந்த நவராத்திரி பங்குனி மாதம் துவங்கி, அதாவது பங்குனி மாதத்தில் பிரதமையில் துவங்கி இது புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு அன்று நிறைவு பெறுகிறது. இந்த வசந்த நவராத்திரியின் ஒன்பதாவது நாள்தான், அன்றைய தினம்தான் ஸ்ரீராமர் அவதாரம் எடுத்தார் என்று கூறப்படுகிறது. எனவே ஸ்ரீராமர் அவதாரம் எடுத்த நாள்தான் ஸ்ரீராம நவமி என்று கொண்டாடப்படுகிறது.
அம்பிகைக்கு எது மிகவும் பிடித்தது என்றால் பக்தர்கள், அதாவது அன்பர்கள் மிகவும் பக்தி சிரத்தையுடன் அவளுடைய நாமத்தை பாராயணம் செய்வதால் நமக்கு பலன் அபாரம் கிடைக்கும். மற்றும் அவளுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே அவளுடைய போற்றிகளை நாம் போற்றிக்கொண்டு பாடல்களை பாடும்போது அவளுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் அவளுக்கு ஏற்படுமாம். அதனால் அவளுக்கு அம்பிகைக்கு அன்பர்கள் நாம் அவளுக்கு பாராயணம் செய்கின்ற போது அவள் அருள் நம் மீது அபாரிகமாக விழும் என்பது ஐதீகம். லலிதா சகஸ்ரநாமம், துர்க்கை அம்மன் ஸ்துதி மற்றும் திருவிளக்கு போற்றிகள் ஆகிய பாடல்களை நாம் பாடும் பாடும்போது அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவளாக திகழ்வாள் மற்றும் அவளுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். மற்றும் இந்த மந்திரங்களை நாம் படிக்க படிக்க நாம் எதை கேட்கிறோமோ அதை அப்படியே தருவாள் என்பது நம்பிக்கை. அபிராமி அந்தாதி பாடல்களை நாம் பாராயணம் செய்யலாம். காமாட்சி அம்மனின் விருட்சம், காமாட்சி விருட்சம் பற்றி நாம் பாராயணம் செய்யலாம். ஆகிய நூல்களை நாம் தினமும் ஒன்பது நாட்களும் வசந்த நவராத்திரியின் போது நாம் படித்து அவளை மகிழ்விப்போம். மற்றும் தினமும் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு நாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். பாயசம், சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை பழம் சாதம், சுண்டல், அப்பம், கொழுக்கட்டை ஆகிய ஏதாவது ஒரு இனிப்பு பண்டங்களை நாம் நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு படைத்து தூப தீபம் காண்பித்து பூக்களால் அர்ச்சனை செய்து துர்க்கை அம்மனை வழிபட்டு வணங்கி வந்தால் நம் வாழ்வு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் மற்றும் நம் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த ஒன்பது நாளும், அதாவது வசந்த நவராத்திரி மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாகும் என்பது புராணங்கள் கூறுகிறது. இப்போ நாம் துர்க்கையின் அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது மகிஷாசுரன் என்ற கொடிய அசுரன் வாழ்ந்து வந்தானாம். அந்த அசுரன் தேவர்களையும் ரிஷிகளையும் மற்றும் மக்களையும் துன்புறுத்தி அவர்களை தாக்கி அவர்களை அழித்து வந்தாராம். அப்பொழுது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் துர்க்கை அம்மனுக்கு அவர்களுடைய சக்திகள் அனைத்தும் கொடுத்தார்களாம். துர்க்கை அம்மன் அவளுடைய சக்தி கொண்டு மகிஷாசுரனை அழித்தாளாம், வதம் செய்து அழித்தாளாம்.
அப்போது சக்தி, பூலோகத்தில் பல அசுரர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நீ சம்ஹாரம் செய்து அவர்களை அழித்து தேவர்களையும் ரிஷிகர்களையும் மக்களையும் சந்நியாசிகளையும் காப்பாற்று என்று பூலோகத்தில் நீ நிரந்தரமாக தங்கு என்று துர்க்கை அம்மனை துர்க்கையை பூலோகத்தில் நிரந்தரமாக தங்க அனுப்பி வைத்தாளாம். அசுரரை அழிக்க பல வடிவங்கள் எடுத்தாளாம் துர்க்கை அம்மன். அவர்களை சம்ஹாரம் செய்வதற்காக பல வடிவங்களை துர்க்கை அம்மன் எடுத்து அவர்களை அழித்தாளாம். அதாவது அந்த வடிவங்களில் பல வடிவங்களில் ஒன்பது வடிவங்கள் மிக மிக முக்கியமான வடிவமாகும். அந்த வடிவமே நவராத்திரி என்று பெயராகிட்டது. அதனால் நவராத்திரியின் போது மக்கள் பூஜை செய்து துர்க்கையம்மனை வழிபிடு வழிபடுகிறார்கள். இந்த வடிவங்கள் சில இடங்களில் மாறுபடும். ஆனால் அந்த வடிவங்கள் அனைத்தும் சக்தியே துர்க்கையே என நம்பப்படுகிறது. வடநாட்டில் வசந்த நவராத்திரி அன்று ஸ்ரீராம நவமி என்று கொண்டாடப்படுகிறது. அதாவது ராமன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அதாவது வசந்த நவராத்திரியின் போது நவமியின் போது ஸ்ரீராமரை நாம் நினைத்து பூஜித்து வந்தால் நமக்கு பல செல்வங்களையும் மற்றும் நலன்களையும் கொண்டு தரும் என்பது ஐதீகம். ஸ்ரீராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராம நவமி அன்று ஸ்ரீராமபிரானை நாம் பூஜித்து வந்தால் மற்றும் ராமாயணத்தை நாம் படித்து வந்தால், அனுமான் சாலிசாவை நாம் பாராயணம் செய்து வந்தால் வாழ்வில் பல வெற்றிகளை காணலாம் மற்றும் நம்முடைய வாழ்க்கையில் தோல்வியே என்றும் இருக்காது என்பது ஐதீகம். இப்பொழுது கலசத்தில் துர்க்கை அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது ஒன்பது நவராத்திரி வசந்த நவராத்திரி என்று அழைக்கப்படும் துர்க்கை அம்மனை வழிபா வழிபாட்டு செய்யும் பூஜையாகும். மற்றும் கலசம் ஒன்று அமைத்து அதில் தண்ணீரை நீரை நிரப்பி அதன் மேல் மாங்கொத்து, அதாவது மாவிலை சொருகி தேங்காய் வைத்து சந்தனம் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த கலசத்திற்குள் பச்சை கற்பூரம், மஞ்சள் குங்குமம், காதோர கருகமணி மற்றும் ஏலக்காய் போன்ற திரவியங்களை நினைத்து மற்றும் அதற்குள் வெள்ளிக்காசு, தங்கக்காசு, ஒரு ரூபாய் நாணயம் போன்றவற்றை அதற்குள் போட்டு நாம் துர்க்கை அம்மனாக பாவித்து நினைத்து பூஜை செய்ய வேண்டும். எப்படி வரலட்சுமி நோன்பு அன்று நாம் கலசத்தை வைத்து பூஜை செய்கிறோமோ அதே போன்று வசந்த நவராத்திரியும் போது நாம் அந்த கலசத்தை அலங்கரித்து துர்க்கை அம்மனாக நாம் பாவித்து அவளை நினைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த ஒன்பது நாட்களும் நாம் பூஜை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு முழு அருள், அவளுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிட்டும் என்பது நம்பிக்கை. மற்றும் வசந்த நவராத்திரியின் எட்டாவது நாள் அன்று ஒரு சின்ன குழந்தை, அதாவது சிறுமி, சின்ன வயது பெண் குழந்தை வீட்டிற்கு அழைத்து அந்த பெண் குழந்தைக்கு பாவாடை, சட்டை மற்றும் அவளுக்கு வெற்றிலை பாக்கு, பழம், பூ மற்றும் கைகளில் மருதாணி மற்றும் கால்களில் நலங்கு இட்டு அவளுக்கு பாயசம், வடை மற்றும் இனிப்பு பொருட்களை கொடுத்து முழு விருந்தாக சாப்பாடு படைத்து அவளை அம்மனாக பாவித்து நாம் அவளை நினைத்து கொண்டாடினால் நமக்கு வீட்டிலுள்ள பல செல்வங்கள் வந்து சேரும் மற்றும் அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும். தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேறும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். கலசத்தில் துர்க்கை வாசம் செய்கிறாள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கலசத்திற்கு தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் ஆர்த்தி எடுக்க வேண்டும். ஆர்த்தியை எடுத்து நம் வாசல் கோலத்தில், வெளிவாச வாசல் கோலத்தில் நாம் கொட்ட வேண்டும். மற்றும் அந்த கலசத்திற்கு பூஜை செய்து அதை துர்க்கை அம்மனாக பாவித்து நாம் வணங்கி வர வேண்டும். கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கிறவர்கள் ப கலசம் வைக்கலாம். கலசம் வைக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் நம் வீட்டில் படம், எந்த பெண் தெய்வம் படம் இருந்தாலும், அதாவது சமயபுரத்து மாரியம்மன், திருவேற்காடு மாரி திருவேற்காடு கருமாரியம்மன் போன்ற படங்கள் இருந்தால் அந்த படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூவால் அலங்கரித்து தூப தீபம் காண்பித்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை பிரசாத நைவேத்தியமாக அவளுக்கு படைத்து நாம் பூஜை செய்து வணங்கலாம். ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லலாம். நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை நாம் சொல்லி வரலாம். அப்படியும் நாம் வணங்கலாம். ஆகவே இந்த ஒன்பது நாட்களும் வசந்த நவராத்திரி என்று பெயர் அழைக்கப்படுகிறது. நாம் துர்க்கை அம்மனை நினைத்து நாம் வழிபட வேண்டும். மற்றும் மாலை நேரங்களில் நாம் அருகே உள்ள கோவிலில் சென்று நாம் கோவிலில் அந்த துர்க்கை அம்மனை நாம் வணங்கி நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரலாம். அப்பொழுது சிறப்பு கூடும் என்பது ஐதீகம்.
எல்லாமே சக்தி வடிவங்களாக திகழ்கிறாள் சக்தி. ஆகவே நாம் இந்த வசந்த நவராத்திரியை தவறவிடக்கூடாது. சக்தியின் வடிவம்தான் துர்க்கை அம்மன் அவதாரம். அவளை நினைத்து இந்த வசந்த நவராத்திரி ஒன்பது நாட்களும் நாம் பூஜை செய்து வழிபட்டு வந்தால் நம் வாழ்வில் அனைத்து செல்வமும் வளமும் நமக்கு கிட்டும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு திருப்தியும் மன நிம்மதியும் ஏற்படுகிறது. அதன் மூலம் நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கிறது. மற்றும் நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.